பொதுவா நடராஜர் இடது கால தூக்கி நின்னுதான் எல்லா இடங்களையும் காட்சி தருவாரு. ஆனா உலகத்திலேயே மதுரையில மட்டும்தான் வலது கால தூக்கி நின்னு காட்சி தராரு. அந்த கதை உங்களுக்கு தெரியுமா? சிவபெருமானுக்கு பஞ்சபூத ஸ்தலங்கள் மாதிரி பஞ்ச சபை ஸ்தலங்களும் இருக்கு. அதுல வெள்ளியம்பல சபை தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். சங்ககால பாண்டியர்கள்ல ராஜசேகர பாண்டியனோட ஆட்சி காலத்துல அவர் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குல அறுபத்தி மூணு மட்டும் கத்துக்கிறாரு. நடனக்கலையை மட்டும் கத்துக்கவே இல்லை. அது ஏன்னா சிவபெருமானுக்கே உரிய நடனக்கலையை அவர் பக்தனான நான் கத்துக்கிறது என் பக்திக்கு முறையில்லைன்னு சொல்லி அந்த நடனக்கலையை மட்டும் அவர் கத்துக்கவே இல்லையா. ஆனா அதே ஆட்சி காலத்துல வாழ்ந்த ஒரு சோழ மன்னன் எனக்கு அறுபத்தி நான்கு கலையுமே தெரியும், ஆனா உனக்கு அதுல ஒண்ணு தெரியாதுன்னு பாண்டிய மன்னனை சீண்ட உடனே ராஜசேகர பாண்டியன் நடனக்கலையும் கத்துக்க தொடங்குறான். சிறிது காலங்கள்லயே அதை முழுசா கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அதுக்கு பின்னாடி இருக்கிற மகத்துவத்தையும் வலியையும் புரிஞ்சுக்கிறான். இப்போ அறுபத்தி நான்கு கலையும் முழுசா கத்துக்கிட்டாமே நேரா மீனாட்சி அம்மன் கோவில் வெள்ளியம்பல சபை நடராஜரை பார்க்க போறான். அங்க போய் இந்த கலையில இவ்வளவு வலியும் வேதனையும் இருக்க இறைவா, இத்தனை காலமா நீ இடது கால தூக்கி ஆடுறியே, எனக்காக கால் மாறி ஆடி உன் வலியை போக்கிக் கொள்ளக்கூடாதான்னு பக்தி மெச்சு போய் ரொம்பவே அழுகுறான். சிவபெருமான் எதையுமே கண்டுக்காம இருக்க நீ கால் மாறி ஆடலைன்னா என் உயிரை மாச்சுக்குவேன்னு சிவபெருமானுக்காக சாகவே துணிஞ்சிட்டான். அதை பார்த்த சிவபெருமான் அவனுக்காக வலது கால தூக்கி ஆடி காட்சி தந்தாரு. இப்படியே இந்த மக்களுக்கு நீங்க காட்சி கொடுக்கணும்னு அந்த பாண்டிய மன்னன் சிவபெருமான்ட்ட ரொம்பவே வேண்டி முறையிடுறான். இதனால தான் இப்போ வரைக்கும் மீனாட்சி அம்மன் கோவில் வெள்ளியம்பல சபையில நடராஜர் வலது கால தூக்கி நின்னு காட்சி தராரு. உலகத்திலேயே நீங்க வேற எங்கேயுமே இந்த ஒரு காட்சியை பார்க்கவே முடியாது. இத பத்தி திருவிளையாடல் புராணம் உட்பட பல புராணங்களையும் எழுதப்பட்டிருக்கு. நீங்க மீனாட்சி அம்மன் கோவில் போனீங்கன்னா சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு போகும்போது இந்த நடராஜரை தரிசிக்கலாம்.